நானஞ்சி காலவரு மதமணி கண்டாய் அப்பள காய தாழி கட்டுவ தடை தாழி கட்டின ஏனில் ஏனில் நன் நின் நடுவே ஏனில் கரிமணி மாளிக நீனி பைக்கல் நல்ல கம்பள இருவன இல்லக்கடை మొక్కర్ యమసార మధు మంటే బలవంతి మైసూర్ పక్క బా అలాగే శుగర్ ఉండదాబుక్ ఫేస్బుక్ బ్యాంక్ పాస్బుక్ పాస్బుక్ మత్మ గురు బుర్ర హాల్ మేస్తా

இல ஆத்து பதினஞ்சு நேசிட்டு துச்சிது போய்தூழு மசித்த காசே ஒட்டிய முறது வீட்டை இத்தலா அப்படூலிய நம் ஐ கண்ட் கூட வந்து மத்திய பிராக்கிருக்கவாத ஆலோசனை மலொம்பிடு பூரா வந்தித்திட நவி நல் அப்பக்கைத்தின் பத்து ரூபாய் மாஸ்க மாத்திர எது